ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நான் உங்களுக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தை காமிக்க போகிறேன். சின்ன தோட்டம் தான். அதை நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து செவ்வரளி. இது வந்து வீட்டுக்கு வெளியே நிற்க வச்சுருக்கிறேன். இது வந்து தூதுவளை, பசங்களுக்கு மருந்துக்கு தேவைப்படும் இல்லையா, அதுக்காக. அப்புறம் நாட்டு கொய்யா, இது வளர்ந்து காய்க்கிறதுக்கு இன்னும் வருஷம் ஆகும். ஏன்னா ஹைப்ரிட்னா சீக்கிரம் காய்ச்சிரும், இது கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் இது வந்து சப்போட்டா. இது ரொம்ப வருஷமாக ஒரே சைஸ்லேயே தான் இருக்குது. எங்கள் மண் வளத்துக்கு வந்து சரியாக வளர மாட்டேங்குது. ஆனால் வளர்க்கறத விட இப்போ நான் கொஞ்சம் நல்லாவே காய்க்குது, கொஞ்சமும் ஒசந்துருக்குது. அதுக்கு மேலே திராட்சையோட கொடி வந்து படர்ந்து கிடக்குது. அப்புறம் இது வந்து மருதாணி. இது வந்து நார்மலாக தானாகவே முளைச்சிச்சு. எங்கேருந்து விதை வந்து விழுந்துச்சோ தெரியல. சரி, நல்லதுன்னு நினச்சிக்கிட்டோம். இது வந்து ஹைப்ரிட் கொய்யாக்கான்னு சொன்னாங்க. ஆனால் வச்சு வருஷம் ஆகுது, இன்னும் அப்படியே தான் நிற்குது. இது எங்கள் வீட்டு வாழைத்தார் பற்றியில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, நாலே நாலு சீப்பு தான் இருக்கும். அப்புறம் இது வந்து எங்கள் வீட்டு பப்பாளி மரம். எங்கள் வீட்டில் முத முதல்ல நாங்கள் வச்சு சாப்பிட்ட பழம்னு கேட்டிங்கன்னா அது இந்த பப்பாளி பழம் தான். எது வச்சாலும் ஒழுங்காகவே வராது. அப்புறம் இது வந்து வெத்தலை. வெத்தலை இன்னொரு பக்கம் நிறைய வச்சுருக்குறோம். இது ஒரு ஆண் பப்பாளி இருந்துச்சு, அதனால் வெத்தலையில் சுற்றி விட்டுட்டோம். பாருங்கள் பப்பாளி பழம் எப்படி இருக்குது, பழம் இல்லை காய். அப்புறம் இதான் எங்கள் வீட்டு வெத்தலை கொடி. வெத்தலை பசங்களுக்கு மருந்துக்கு தேவையான பொருட்கள் வந்து எல்லா செடியுமே வீட்டில் ஆல்மோஸ்ட் வச்சுருக்குறோம். ஒரு சிலது மட்டும் தான் வெளியே இருந்து பறிச்சிக்க வேண்டியதாக இருக்கும். இது வெத்தலை பார்த்திங்களா எப்படி பறந்து கிடக்குன்னு. அப்புறம் இது வந்து மாதுளை, காய்க்கவே மாட்டேங்குது. பக்கத்தில் கருவேப்பிலை, அதுவும் வளரவே மாட்டேங்குது. அப்புறம் இது வந்து துளசி. துளசி வந்து தொட்டியில் வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து மாங்காய். இது வந்து ஹைப்ரிட் மரம் தான். ஆனால் காய்க்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதமாக ஆகிப்போச்சு. இப்போ தான் காய்ச்சி ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகி வந்திருக்கு. இது பார்க்க நல்லா தான் இருக்குது. தோட்டத்தில் அப்படியே நம்மளுக்குன்னு ஒரு குட்டி தோட்டம், அதுலேயும் ஒரு சில செடிகள், அதுலேயும் ஒரு சில காய் பழங்கள் பூக்கள், இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் மைண்டை அதில் நம்ம செலவிடும்போது கொஞ்சம் அப்படியே மனசு கொஞ்சம் லகுவாக இருக்குது. அப்புறம் இது வந்து பிச்சி. பிச்சி இப்போ சீசன் எல்லாம் நல்லா பூக்க மாட்டேங்குது எங்கள் வீட்டில். எப்போ தான் பூக்குமோ தெரியல. பூத்தாலும் 10 15 தாண்டவே மாட்டேங்குது. அப்புறம் வேறு என்ன வச்சுருக்கோம், இதெல்லாம் ரோஸு. இது வந்து மல்லி. இது வந்து பன்னீர் ரோஸ். இது வந்து நாட்டு ரோஸ். நாட்டு ரோஸ் எல்லாருக்கும் தெரியும், லைட் பிங்காக இருக்கும். பன்னீர் ரோஸ்னால் கொஞ்சம் வாசனையோடு பூக்கும் இல்லையா, கலரும் கொஞ்சம் வேறு மாதிரி நல்லாயிருக்கும். அந்த பன்னீர் ரோஸ் ரெண்டு, ஒன்று பூத்துட்டு ஒன்று நான் ஏன் பூக்கணுங்கிற மாதிரி நின்றுக்கிட்டே இருக்குது. இதை நல்லா கட் பண்ணி விடணும், அப்போ தான் பூக்கும். அப்புறம் இது வந்து நம்ம ரம்பை இலை, நம்ம பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரம்பை இலை. அப்புறம் இது வந்து செம்பருத்தி. இது ஒரு ரெட் ரோஸ். இந்த பக்கம் ஒரு மாங்காய் செடி. அப்புறம் அவ்வளோதான், எங்கள் வீட்டில் இவ்வளோ தாங்க இருக்குது.